ஆடி மாதம் பிறந்தாச்சு. சுற்றி அடிக்கிற ஆடி காற்றை பார்க்கும்போதே தெரியும் இந்த ஆடிப்பட்டத்தில் எந்த மாதிரியான பயிர்களை சாகுபடி செய்யலாம். ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சும்மா சொல்லலைங்க. இந்த ஆடிப்பட்டத்தில் நீங்கள் தேடி விதைச்சா நிச்சயமாக நல்ல விளைச்சலை பெற முடியும். எப்படின்னு கேட்குறீங்களா? விதைக்கும் பொழுது மழை இருக்காது. சரியான இளம் பருவத்தில் பயிருக்கு தண்ணீர் தேவைப்படும் போது மழைக்காலம் ஆரம்பிக்கும். அப்போ ஆடிப்பட்டத்தில் விதைச்சிங்கன்னா நீங்கள் அருமையான மகசூலை பெற முடியும். ஆடிப்பட்டத்தில் குறிப்பாக காய்கறி சாகுபடி பண்ணலாம். எல்லா விதமான பந்தல் காய்கறியிலும் நீங்கள் சாகுபடி செய்யலாம். அதே போல் இன்றைக்கி எண்ணெய் வித்து பயிர்களுக்கு நல்ல டிமாண்ட் இருக்குது. எண்ணெய் வித்து பயிர்கள்னால் எள்ளு சாகுபடி பண்ணலாம், நிலக்கடலை சாகுபடி பண்ணலாம். அதே போல் தண்ணீர் வசதி இருக்கிறவங்க எல்லா விதமான பயிர்களுமே, அதாவது தோட்டக்கலை பயிர்களும் பண்ணலாம், அல்லது மரப்பயிர்களை சாகுபடி செய்யலாம். குறிப்பாக மரப்பயிர்களை சாகுபடி செய்ய நினைக்கிறவங்க இந்த ஆடிப்பட்டத்தை மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மரப்பயிர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு விதமான அனுகூலம் இருக்குது. இந்த மரப்பயிரை சாகுபடி செய்யும் பொழுது நமக்கு ஆரம்பத்தில் வேலையாட்கள் தேவைப்பட்டால் கூட படிப்படியாக நமக்கு தினசரி போய் பார்க்க வேண்டிய வேலை இருக்காது. அதே போல் ஒரு நிரந்தர வருமானம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பல்வேறு வகையான மர வகைகளை சாகுபடி செய்யலாம். இந்த பல்வேறு வகையான மரப்பயிர்கள் அப்படின்னு சொல்லும்போது மூணுலேருந்து நாலு வருஷத்தில் லாபம் தரக்கூடிய மலைவேம்பு சாகுபடி பண்ணலாம். அதே போல் ஐந்து வருடங்களுக்கு மேலே நமக்கு பயன் தரக்கூடிய அயிலை மரம், வாகை மரம் இதையெல்லாம் சாகுபடி செய்யலாம். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா மரங்கள் சாகுபடி அப்படின்னாவே உடனே தேக்கு, மகோகனி, செம்மரம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதெல்லாம் இருபது வருடங்களுக்கு மேலே நமக்கு பயன் தரக்கூடியது. நமக்கு குறைந்த கால அவகாசத்தில் ஒரு நிரந்தர வருமானம் வேணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் எல்லா வகையான மரங்களையும் சாகுபடி செய்யலாம். மலைவேம்பு, அயில மரம், மருத மரம், வாகை மரம் இப்படி ஆரம்பித்து ஒரு பதினைந்து வருடங்கள் இருபது வருடங்களுக்கு மேலே உங்களுக்கு பயன் தரக்கூடிய தேக்கு, மகோகனி, செம்மரம் இது எல்லாமே நீங்கள் சாகுபடி செய்யலாம். பொதுவாக இந்த மரப்பயிர்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஒரு மாதத்திலிருந்து இரண்டு மாத மரக்கன்றுகளை நாற்றங்காலில் வாங்கி சாகுபடி செய்வாங்க. முடிந்த அளவு அதிக வயதுடைய மரக்கன்றுகளை தேர்வு செய்யலாம். ஏன்னா நமக்கு பராமரிக்கிறது ஈஸி. நமக்கு வந்து சாகுபடி செய்த பின்னாடி அதை போய் பார்க்கக்கூடிய பணிகளும் குறைவாக இருக்கும். ரொம்ப இளம் வயதாக ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாத வயதுடைய மரக்கன்றுகளாக இருந்தால் அதை பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமம்தான். இந்த மரப்பயிர்கள் இல்லாமல் காய்கறி பயிர்கள் இன்றைக்கு பார்த்தா தினசரி வருமானம் தரக்கூடியது காய்கறி பயிர்கள். தக்காளியாக இருக்கட்டும், கத்திரிக்காயாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும். இந்த காய்கறி பயிர்களை அதிக அளவில் அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் போடணும்னு அவசியமே இல்லை. ஒரு பத்து சென்ட் இருபது சென்ட்டில் வெவ்வேறு வகையான காய்கறிகளை போடலாம். ஒரு பத்து சென்ட்டில் தக்காளி, ஒரு பத்து சென்ட்டில் கத்திரி, ஒரு பத்து சென்ட்டில் வெண்டைக்காய், இப்படியெல்லாம் போடும் பொழுது சந்தை விலை நிலவரம் ஒரு ஏற்ற தாழ்வாக இருந்தால் கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. முக்கியமாக கீரைகள் ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து நாட்களில் கீரை அறுவடைக்கு தயாராகிடும். அப்போ நகர்ப்புற பகுதிகளில் ஒரு கீரை கட்டு இன்றைக்கி பதினைந்து ரூபா விற்கிது அப்படின்னா, கீரைகளை தினசரி போய் நம்ம சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்லேயோ அல்லது ஒரு கல்லூரிகள்லையோ இந்த கீரைகள், அதுவும் இயற்கை முறையில் சாகுபடி செய்த கீரைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இந்த கீரைகளையும் நீங்கள் சாகுபடி செய்யலாம். குறிப்பாக பந்தல் காய்கறிகள். பந்தல் காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான பந்தல் காய்கறிகளும் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் உகந்தது. அது பாகக்காயாக இருக்கட்டும், சுரக்காயாக இருக்கட்டும். அப்போ இந்த பந்தல் காய்கறிகளையும் நீங்கள் சாகுபடி செய்யலாம். சரி, ஆடிப்பட்டத்தில் விவசாய நிலம் இருக்கிறவங்க சாகுபடி பண்ணுவாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு டவுனில் சிட்டியில் இருக்கிறவங்க கேட்குறது எனக்கு காதில் விழுது. நகர்ப்புற பகுதியில் உங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு நூறு சதுர அடி இருந்தால் போதுமானது. இந்த நூறு சதுர அடியில் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான ஒரு நான்கு பேர் கொண்ட குடும்பம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவில் மாடித்தோட்டம் அமைக்க முடியும். இந்த மாடித்தோட்டத்தில் நீங்கள் தினசரி சமைக்கக்கூடிய தக்காளி, கத்திரி, வெண்டை, கீரை வகைகள் இது எல்லாமே சாகுபடி செய்யலாம். உங்களுக்கு இட வசதி இருந்தால் வீட்டுக்கு பின்னாடி வாழை மரம் வைக்கலாம். இது மாதிரியான மாடித்தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் விளையக்கூடிய காய்கறிகளை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் விற்பனையும் செய்யலாம். இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த காய்கறிகளை மதிப்பு கூட்டி ஒரு ஊறுகாயாக அல்லது ஒரு ஜாம், ஜெல்லி மாதிரியான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களையும் விற்பனை செய்ய வாய்ப்பு இருக்குது. நிறைய மகளிர் வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த தொழிலை ரொம்ப அருமையாக செய்கிறாங்க. சரி, இந்த பயிற்சியை எங்கே எடுத்துக்கிறது, இந்த ஜாம் எப்படி செய்கிறது, இந்த ஸ்குவாஷ் எப்படி செய்கிறது, இந்த பயிற்சிகளை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை அறிவியல் நிலையங்கள் மூலமாக நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்க முடியும். அது தவிர ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முன்னோடி வங்கின்னு ஒன்று இருக்குது. இந்த முன்னோடி வங்கியுடைய வேலை கிராமப்புற மகளிர், நகர்ப்புற இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு சுய வேலைவாய்ப்பை உருவாக்கி தர்றது தான். அவங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தையும் அமைச்சிருக்கிறாங்க. சொல்லப்போனால் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர் இப்படி எல்லா மாவட்டங்கள்லையுமே சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் முன்னோடி வங்கியால் நடத்தப்பட்டு வருது. இந்த பயிற்சி நிலையங்கள்லையும் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு அடிப்படை பயிற்சி இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருளை நீங்களே தயார் செய்ய முடியும். தக்காளி பத்து ரூபா விற்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அதே தக்காளி எண்பது ரூபா நூறுரூவா அப்படின்னு போகும்போது தக்காளியவே நம்ம மறந்துடுறோம். அவசியமே இல்லை. தக்காளியை கிடைக்கும் போது வாங்கி வச்சுக்கிட்டு அதை மதிப்பு கூட்டும் பொழுது வருடம் முழுவதும் அந்த காய்கறிகளை நீங்கள் உபயோகப்படுத்த முடியும். அதை விற்பனை வாய்ப்புகளையும் அதிகரிக்க முடியும். இந்த ஆடிப்பட்டத்தில் மரவகை சாகுபடி செய்யலான்னு சொன்னேன், காய்கறி சாகுபடி செய்யலான்னு சொன்னேன். அதை தவிர எண்ணெய் வித்து பயிர்கள். இந்த எண்ணெய் வித்து பயிர்கள் பார்த்தீங்கன்னா சந்தையில் அதிக பயன்பாடு, அதே போல் தேவை இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஆடி மாதம் முடிஞ்ச உடனே அடுத்து ஆவணி, அதே போல் அடுத்து வருகின்ற பண்டிகை காலத்திலெல்லாம் சமையல் எண்ணெயோடைய விலை உயர்ந்துக்கிட்டே போகும். இப்போ நம்ம சாகுபடி செய்த இந்த எண்ணெய் வித்து பயிர்களை நம்ம வந்து மதிப்பு கூட்டி, அதாவது அதிலிருந்து எண்ணெய் எடுத்தோம்னா நம்ம சொந்த பயன்பாட்டுக்கும் வைத்துக்கொள்ளலாம், விற்பனையும் செய்ய வாய்ப்பு இருக்குது.